காந்தியடிகள்னா ஒரு 4 இயர் ஞாபகம் வச்சுக்கணும். அவர் பிறந்தது 1869. அப்படி கிராஃபிக்ஸில் சாதாரண இந்த 6 அப்படியே நிமிந்தா 9, அந்த வருஷம் தான் காந்தியடிகள் பிறக்கிறார். ஸோ காந்தியடிகள் வந்து இங்கிலாந்துக்கு கடல் பயணம் செஞ்சது 1888. ஏன்னா இங்கிலாந்துக்கு போகிறதுக்கு 8 மாதம் ஆகும். ஏன்னா அவங்க ஜிபோ படிக்கும்போதே தெரியும், இங்கிலாந்துக்கு போயிட்டு வரனா 8 மாதம் ஆகும். அப்போ 1888. காந்தியடிகள் லாயர் ஆகிறாரு. லாயர் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா 1891. காந்தியடிகள் லாயர் ஆகும்போது தான் பாரதிதாசனும் பிறக்கிறாரு, அம்பேத்கரும் பிறக்கிறாரு. பாருங்க, காந்தியடிகள் லாயரு, ஆனால் அப்போதான் பாரதிதாசன் அம்பேத்கர்லாம் பிறக்கிறாங்க. அப்போ 1891. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 93ல, 1893ல தான் காந்தியடிகள் எங்கே போறாரு? தென்னாப்பிரிக்கா போறாரு. விவேகானந்தர் எங்கே போறாரு? யூஎஸ்ஏ போறாரு. அன்னி பெசன்ட் என்ன பண்றாங்க? அங்கிருந்து இந்தியாவுக்கு போறாங்க. ஏடா சர்ரு சர்ருன்னு அங்கிட்டு இங்கிட்டு போய் வந்துகிட்டு இருக்காங்க. 1893. அதுக்கப்புறம் தான் 1915 மீண்டும் இந்தியாவிற்கே வந்தார் காந்தியடிகள். 15 வந்தோம்னா அதுக்கு அடுத்த வருஷம் 16லயே லக்னோ ஒப்பந்தம்.